ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் Meeshoலேருந்து வாங்கின laundry bag தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ரொம்ப நாளாக இந்த laundry bag வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நாங்கள் இதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக் கூடை வச்சுருந்தோம். அந்த கூடை வந்து வெளியில் வச்சுருவோம், வீட்டுக்கு வெளியில் வச்சுருவோம். அது வந்து சன்லைட் பட்டு அந்த கூடை போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த laundry bag நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 255 ருபீஸு. 255 ருபீஸ் அப்படிங்கிறது அதுக்கான ஒர்த்து தான். வாங்கலாம் தாராளமாக. நல்ல பெருசாக ஹைட்டாகவே இருக்குது பார்க்குறதுக்கும். இப்போது இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதோட கோடை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த laundry bag உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த laundry பேக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடில் ஹேண்டில் மாதிரி வச்சுருக்காங்க பிடிச்சிக்கிறதுக்கும். அதே மாதிரி ஒரு ஷீட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க உள்ளே வைக்கிறதுக்கு, ஸ்டிஃபாக நிற்கும்ல, அதுக்காக உள்ளே வைக்கிறதுக்கு பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஜிப்பு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. அழுத்துகிற மாதிரி தான், அந்த அப்படியே ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும் கம்மு மாதிரி, அந்த மாதிரி டைப் தான். இதை இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி டைப்பு தான் இது. ஜிப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் அது வந்து பிடிச்சிக்குது. அதே மாதிரி சைடில் ஹேண்டில் இருக்குது, நம்ம தூக்கிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது.